ஒரு டென் இயர்ஸ் சுதுக்கு ஒன்றும் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம் ஓகே ஒரு ட்வெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும் போது கெஸ்டாக வந்தேன் ஓகே அப்போ ஒரு ஆர்ஜேவாக இருக்கும் போது வந்தேன் அப்போ என்ன ஆசை ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இங்கே வரணும்னு ஆசை ஸோ ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஃபஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்டுமே கொடுத்து வச்சிருக்காங்க நினைக்கிறேன் ஏன்னா நான் படித்த படிப்பு இந்த வாசல்லே விட மாட்டாங்க நான் மட்டும் இல்லை எங்க கருணாக அவர் இருக்காரு ஸோ அது மட்டும் இல்லை எங்கெல்லாம் இந்த கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க இந்த இடத்துல நம்ம வந்துருக்கோம் பி ஆக்சுவலாக பர்சனலாக சொன்னால் பி ஆஃப் ஆஃப் தி என்டர்டைன் வி ஃபீல் வெரி பிளெஸ்ட் டு பி ஹியர் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன் படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாகர்கிட்ட கேட்கலாம் ஓகே ஏன்னா எங்கள் டீம்ல அதிகமாக படித்தது அவர் தான் அண்ட் சூது கவன் பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி ஹிட் ஆன மூவி வந்து எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இது ஒரு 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 போர்ஷன் ப்ரீக்குவல் இருந்து ஆரம்பிக்குது அண்ட் அர்ஜுன் டேரக்டர் இந்த படத்துல டேரக்டர் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சது சி வி குமார் உங்களுக்கு தெரியும் நிறைய டேலண்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காரு திருக்குமர் அண்ட் என்டர்டைன்மெண்ட் அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஸ்வேதா எங்களோட காஸ்டியூம் டிசைனர் அண்ட் எங்களோட லிரிசிஸ்ட்டு லாவர் கொஞ்சம் லிரிசிஸ்ட் இவர் தான் சேம் பாட்டு எழுதினவர் தேங்க்யூ அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு கராத்தே கார்த்திக் அவங்க அரிஷ் சுமிதா இந்த படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க அந்த படத்துடைய மியூசிக் டேரக்டர் என்வின் வெரி டேலண்டட் நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் அண்ட் பல்லா அரவிந்த் இவங்கெல்லாம் எங்கள் படத்தை எங்கள் கூட நடிச்சிருக்காங்க ஸோ என்னென்னா படமே ரிலீஸ் ஆகலாம் அதுக்குள்ளே இங்கே பேசுகிறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்க மாதிரி தெரியும் இல்லை அது காரணம் நாக இல்லை நீங்கள் தான் உங்களோட ரிசப்ஷன் தான் வெரி ஹாப்பி அண்ட் வரதான் கேள்வி இருக்கா அண்ணா சுந்துகாம் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு க்ரேஜி கிட்னாப்பிங் டீம் அதில் உள்ள எல்லா என்டர்டெயின்மெண்ட் தெரியும் ஸோ ஒன்னு உங்கள் உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டமே என்டர்டைன்மெண்ட் தான் ஸோ உங்களோட யூனியன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போதான் தான் சொன்னேன்

புரிஞ்சிச்சா எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன் என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா கன்சோல்ல இருந்து யாரும் கை காட்டுங்க லைட் என்ன நினைக்கப்பா ஆ ஓகே ரெடி ஆயிடுச்சு நம்ம இப்போ பார்க்கலாம் ஓகே தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ பாட்டு பிடிச்சிருக்கா டீசர் ஒரு தடவை பார்த்துட்டீங்களா இல்லை டீசர் பார்த்தீங்களா பார்த்துக்கலா டீசர் பார்த்துட்டாங்க சார் இல்லை சார் இவங்க எல்லாமே ரொம்ப அப்டேட்டடான ஸோ வி பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலேஜில் காலேஜில் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டான்ஸா ஆ நான் இனிமேல் பண்ணிட்டு தான் டான்ஸ்லாம் ஆடக்கூடாது பிரபுதேவா மாஸ்டர் ஜாக்சனுக்கு அப்புறம் எந்த ஸ்டேஜ் டான்ஸ் ஆட சொல்கிறாங்க அது அது என்னஸ் தெரியல அந்த டான்ஸு ஏன்னா நமக்கு அண்ணா உங்க பரதநாட்டியத்துக்கு இங்க நிறைய இருக்காங்க முன்னாடி நான் இங்க இருக்கிற ரெண்டு வார்த்தை பேச சொல்றேன் கருணாகரன் பிரதர் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் மீட் நான் நானும் பிளஸ் டூல வாங்கின மார்க்குக்கு எம்ஐடி கேம்பஸ் பக்குமே அலோவ் பண்ண மாட்டாங்க பட் இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சூது கோம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளாக சூது கோம் டூ என்ஜாய் பண்ணுவீங்க இதில் காமெடி நிறைய இருக்கு ஸோ இந்த சம்மர் ரிலீஸ் ஆகிடும் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ நெக்ஸ்ட் ஆஃப்கோர்ஸ் நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க மேடம் இப்போதான் வந்து கண்ணாடியெலாம் கேட்டுட்டு பார்க்குறாங்க

ஆ இருந்து வாங்க நீங்க பண்ணி வாங்க நான் நிறைய பண்ணியிருக்கேன் சொன்னால் நானே சொல்லிடுறேன் எங்களுடைய மியூசிக் ஹாய் காய்ஸ் என் பேர் எட்வின் இது என்னோட டெபியூ ஃபிலிம் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எம்ஐடி இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் திங்கிள் ரிலீஸ் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது ஐ திங்க் இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் மைண்ட்ஸ் ஆர் கமிங் ஃப்ரம் ஹியர் ஸோ இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சேர் திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக ஸோ ஐ விஷ் யூ ஆல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் வி ஆர் நாட் த சேம் வந்து நானும் அந்தோனிதாசன் தாசன் பாட்டினோம் ஸோ அந்தோனிதாசன் சாரால் வர முடியல இன்னைக்கு ஸோ ஐ வாண்ட் டு சிங் ஃபியூ லைன்ஸ் ஃபார் யூ கைஸ் ஒரு விஷயம் இது ஏன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்னா

ये पड़ी था ये पेरो इरकाम बाय। <laughs> We are not the same, we are not the same, both are not the same. We are not the same. One more time, we are not the same, we are not the same, both are not the same. We are not the same. दूसरा <laughs>

பார்க்கும்போது ஸ்டாருக்கும் அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு அது என்னன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து வந்து அராஜக பாதை கேட்டு ஏன்னால் ஒரு சீரியஸான சீக்குவென்ஸில் நம்ம ஏதாவது தத்தி பற்றி ஏதாவது ஒரு பெர்ஃபாமன்ஸ் பண்ணலாம் கொஞ்சம் மெத்தெல்லாம் பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டயலாக் வந்து ஃபன் பண்ணிவிடுவார் நம்ம அதை மைண்டில் ஏற்றுனோன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது திருப்பி ஒன் மூவர் போயிட்டே இருக்கும் அதனால் அவர் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடிச்சது என்னை பத்தி பெருமையாக பேசுறீங்கன்னு நினைச்சேன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கருணா சார் கிட்ட வந்து பெயினா இருக்கா தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணாரு தேங்க்யூ சார் கருணா சார் மூவி வந்து ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் வேற லெவலில் இருக்கும் நீங்க இருக்கீங்களோ அதே மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்க இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்டா எனக்கு எதுவும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பாருங்க அவர் தான் எங்க தலைவர் டைரக்டர் அர்ஜுன் சார் ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்குற எங்க ப்ரொடியூசர் சிவி குமார் சார் மற்றும் தங்கராஜ் சார் தேங்க்யூ சார் அப்புறம் இன்னைக்கு விழாவின் நாயகன் டைரக்டர் எட்வின் சார் பிஜிஎம் வேற லெவல்ல இருக்கும் அது கேட்கும் போதே நம்மளுக்கு வந்து நம்ம எந்திரிச்ச ஒரு ஒரு பரபரப்பாக ஆயிடுவோம் ஆக்சுவலாக மூவியே வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்குற விதமாக அவர் பிஜிஎம்லாம் வந்து கொடுத்துருக்காரு தேங்க்யூ சார் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் பிரதர் கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுக்கோங்க ஏன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட்டு சிக்கலே பண்ணியிருக்கோம் இதுக்கப்புறம் தான் ஆடியோ லன்ஸ் இருக்குது படம் இருக்குது கண்டிப்பாக சார் இருக்கு ஓகே தேங்க்யூ ஸோ வித் போபேஸ்வர் கால் டேரக்டர் அர்ஜுன் ஓகே அவர் அவரோட டி அதாவது நீங்கள் நான் பேசுறதுக்கு எதுவும் பிச்சை வைக்கல மேக்ஸிமம் எல்லாமே கரெக்டாக சார் எல்லாமே பேசிட்டாங்க நீங்கள் எல்லாம் தேட்டருக்கு போய் படம் பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு நல்ல எண்டர்டெயினராக இருக்கும் ஃபேமிலியோடு போய் படம் பாருங்க தேங்க்யூ இந்த பாட்டோட பாடலாம் சரி ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் காலேஜ் மேடையில் நிற்கிறேன் காலேஜ் படிக்கும் போது கல்ச்சுரல் நிறையா இன்டர் காலேஜ் கல்ச்சுரல் கலந்துக்கிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதோடு சரி இன்னைக்கு ஒரு சீஃப் கெஸ்டா நிக்கிறோம் அந்த இடத்துல பாட்டை ரசிச்சிங்களா இதுக்கு முன்னாடி லாலா ஹார்ட் நிக்காலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் சிவாஜி வர்ஷன் அந்த பாட்டை எப்படி வெற்றி அடை வச்சீங்களோ அதே மாதிரி இந்த வி ஆர் நாட்டு சேமும் வெற்றி அடைவிங்க ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ ப்ரொடியூசர் எங்களுடைய ரொம்ப முக்கியமான ஆள் பாய்வு தான் எல்லாருக்கும் வணக்கம் சூதுகமன் சிவி குமாரா சேர்ந்த சேர்ந்து தயாரிச்சு இந்த படத்தை சூதுகவம் ஒன்று எந்த அளவுக்கு நீங்க என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தீங்களோ அதை விட ரெண்டு வடங்கு சூதுகவன் டூ வந்து உங்களை வந்து மகிழ்வுக்கும் நினைக்கிறேன் எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமா அடையிறதுக்கு வந்து படம் பார்க்கணும்னு எல்லாரும் விரும்பி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ எங்கள் படத்துடைய காஸ்டியூம் டிசைனர் ஸ்வேதா மேம் இது என்னன்னா ஒரு லான்ச் மாதிரி லான்ச் ஃபங்க்ஷன் மாதிரி ஆயிடுச்சு இருக்கி இருக்கு இருக்கு

ஸோ இப்போ ஆக்சுவலாக இதை நான் எதிர்பார்த்தே வரல பட் நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு சர்பிரைஸ் இப்போ என்னன்னா நான் பண்ணுறது நீங்களாம் பண்ணும் சரியா இது என்னன்னா சார் தான் சார் இப்போ வாங்க டான்சர் வாங்க கார்த்திக் நீங்க தான் மெயினாக பண்ணியா ஹலோ ஆங்கர்ஸ் ஜாயின் பண்ணுங்க சார் நான் கூட போகிறேன் அவரை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க வாங்க பிரதர் வாங்க நான் பண்ணுற டான்ஸை கூட பண்ணீங்கன்னா போதும் அவ்வளோதான் ஓகே

மன்னிச்சு விட்டுலாம் இல்லாட்டியுமே தயவு செய்து பிடிச்சிங்க இந்த டான்ஸை நீங்கள் வேர்ல்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது ஏன்னா என்னாலே ஒரு தடவை தான் ஆட முடியும் ரெண்டாவது தடவை அதே ஸ்டெப் தப்பாக வரும் ஓகே ஸோ ஒன் ஒன் டைம் ஒண்டர் மாதிரி இது ஓகே தேங்க்யூ ஸோ மச் கைஸ் உங்களோட தேங்க்யூ இப்போ மியூசிக் போடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தேங்க்யூ ஸோ மச் ஹோப் உண்மையிலே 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 மனசார நீங்கள் நாங்கள் இங்கே வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஏன்னா நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் தேங்க் யூ அண்ட் எப்பவுமே ஒரு படத்துக்கு வந்து இந்த சிங்கிள் வந்து ரொம்ப முக்கியம் வி ஆர் ஸோ ஹாப்பி ரொம்ப பாசிட்டிவ் நோட்டோட இந்த படம் ஆரம்பிச்சிருக்கு அண்ட் ஐ வி நீட் யோ விஷஸ் அண்ட் லவ் ஆல்வேஸ் தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ ஆ தமிழ் படம் த்ரீ வரும் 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 வரும்